perumalmurugan சிறுகதைகள். உண்ணிகள். வாசிப்பது சந்தீப். எந்திரடி குமுறி. பொணமாட்டம் இன்னம் தூங்கற. வெடியலியா இன்னம். சோத்த ஊத்திக்கிட்டு போடி வேலைக்கு. உடும்மா. நீதான வேண்டான்னு ராத்திரி சொன்ன. சொன்ன சொன்ன. மாடாட்டம் வளர்ந்துட்டா போதுமா உனக்கா பொங்க வெக்கறாங்க. போடி. ஷு. அவளின் மயிரைக் கொத்தாகப் பிடித்து தூக்கினாள் அம்மா. வலி தாழ முடியாமல் எழுந்தவள் மயிரை விடுவித்துக் கொண்டு பொடக்காலிக்குப் போனாள். சாணி எடுத்துக் கொண்டிருந்த அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பாலுத்தீட்டு வந்ததையும் அம்மா எதுக்கு இப்படி கத்தரா? பாலுத்தர ஓட்டுல எவளாச்சும் என்னாச்சும் சொல்லி இருப்பாளோ? ராத்திரி அம்மா சொன்னதை நம்பி அக்கா கொஞ்ச நேரம் எச்சா தூங்கிட்டா. அதுக்கா இத்தன ஆங்காரம்? சாமி வந்தவ மாதிரி குதிக்கரா? இல்ல, இதுக்கு வேறெங்காச்சும் கடி இருக்கும். நெறி இங்க. நாளைக்கு ஒண்ணுதான் வேலைக்குப் போவாட்டி போவது இரு. பொங்க வைக்கலாம். பாடு பாடுன்னு பார்த்தா காலத்துக்குந்தான் பாடு. அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. நாளைக்கு ஒரு நாள் காரச்சட்டி தூக்க வேண்டியதில்லை. புருஷனைப் போல் அதட்டும் மேஸ்திரிக்காக பல் கடிக்க வேண்டியதில்லை. தம்பியோடு நாளைக்கு ஏரியில் குதிக்கலாம். தண்ணியில குதிச்சு எவ்வளவு காலமாச்சு? காத்தாலக்கி நீ எருமைய ஏரிப்பக்கம் நேரமே புடிச்சோயிரு. மத்தியானத்துக்குள்ளள் நல்லா வவத்த நப்பி ஏரியில ஒரு கழுவு கழுவிக்கிட்டு வந்துரு. மத்தியானத்துக்கு மேல கடைக்குப் போய் சாமி செலவெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. என்னென்ன செலவம்மா? சொல்லேன். எழுதிக்கறேன். எழுத அவனுக்கு ஆசையாக இருந்தது. முன்பு அவனுடைய எழுத்து குண்டு குண்டாக கண்ணில் ஒத்திக் கொள்ளலாம் போலிருக்கும். ரொம்ப நாளாச்சு எழுதி. இப்ப முந்தி மாதிரி வரமாட்டேங்குது. சைக்கிள் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு போறவங்க பேரையாச்சும் எழுதலாமுன்னா கடைக்காரன் விடமாட்டேங்கிறான். அவனே எழுதிக்கிறான். சாந்தியிடம் போய் சின்ன பேப்பரும் காகித பென்சிலும் வாங்கி வந்தான். எதுக்குடா இது? நெனப்புல வச்சுக்க முடியாதா? நீ சொல்லும்மா. நான் எழுதிக்கறேன். ஆறாவதோடு அவன் நிறுத்தப்பட்டான். அப்பன் கிணத்து வேலைக்குப் போய் வேட்டு வெடித்துச் செத்தது அவன் படிப்புக்கு சாவுமணி ஆனது. நல்லா படிக்கிற பையன் எதைச் சொன்னாலும் உறிஞ்சு உள்ள வச்சுக்குவான். செம்மண் காடாட்டம். பாவம் முருகேசன் தலையில இப்படி எழுதியிருக்குது. பத்மா டீச்சர் கூட கண்ணீரோடு வருத்தப்பட்டாள். என்ன செய்ய? அவன் சைக்கிள் கடை வேலைக்குப் போனான்.
பஞ்சர் ஒட்ட, சைக்கிள் துடைக்க, டீ வாங்கி வர. பச்சரிசி 1 கிலா. ஏண்டி மாது? 1 கிலா போதுமில்ல. போதும் போதும். நானு, நீயு, இவன், கிழவி 4 பேருதான. போதாதா? கரும்பு 2 தட்டு. காவிக்கல்லு எருமக்கி 1 ரூவாக்கி வாங்கிக்க. எருமக் கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கலாம். காவிக்கல்லு வேண்டாம். அட கட்டித் தின்னி. மாட்டுக்குத் தாண்டா பெயிண்ட் அடிப்பாங்க, அப்புறம் என்ன? சாமி செலவில்லாம எப்படி கும்பிடுவ? ஆமாமா, சாமி செலவொன்னு கேளு. கடைக்காரனே கொடுப்பான். அவன் எழுதிக் கொண்டான். வருஷா வருஷம் கொண்டாடுவதுதான். 2 வருஷமாக நின்று போய்விட்டது. போன வருஷம் அப்பன், அதற்கு முன் பாட்டன். அப்போதெல்லாம் எருமையோ மாடோ இல்லாத போதும் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியாவது வீட்டில் இருக்கும். வெள்ளாட்டுக்குட்டிக்கெல்லாம் பொங்க வெக்கோணுமா? அம்மா கேட்பாள். பாட்டிக்குப் பொறுக்காது. எதா இருந்தா என்ன? வாயில்லா சீவனுக்குன்னு நோம்பி வெக்காம உட்டா சாமி குத்தம். வெச்சாத்தான் பட்டி பெருகும், பால் பான பொங்கும். ஆமா, இவங்க பேர்ல 10 ஏக்கரா நிலம் இருக்குது. அதுல பட்டி பெருகும், பால் பான பொங்கும். இப்ப இல்லாட்டி என்ன பிள்ளை? எம் பயச் சம்பாரிப்பான், பேரன் சம்பாரிப்பான். காடு புடிக்கத்தான் போறாங்க. பாட்டி நன்றாக வாழ்ந்தவன். காதுல கொப்பு, கழுத்துல சரடு, காலுல தண்ட. பங்காளிச் சண்டையில் கோர்ட்டுக்குப் போய்விட்டது எல்லாம். வீட்டோடு சேர்த்து 1 சென்ட் நிலம்தான் இருப்பது. பாட்டிக்கு பாவம், இப்போது கண் தெரிவதில்லை. முருகேசா, எருமைய ஏரிக்கா புடிச்சோர? ஆமாயா. பாது தண்ணிக்குள்ள போயறப் போவுது, சீக்கிரத்துக்கு வராது. பாட்டிக்கு ஒரு ஆப்பை களியை போட்டு நீத்தண்ணி ஊத்திக் கொடுத்துவிட்டு அவனும் குடித்தான். கன்னுக்குட்டியை கொட்டாயோரம் கட்டினான். எருமையை பிடித்துக் கொண்டு ஏரிப்பக்கம் போனான். அக்கா மூஞ்சியை தூக்கிக் கொண்டு வேலைக்குப் போய்விட்டாள். அம்மாவின் சிடுசிடுப்பு குறையவில்லை. படுத்திருந்த நாயை சனியன் என்று உதைத்தாள். அது வாழ் சு என்று ஓடியது. பருத்திக்கொட்டை ஆட்டும்போது குழவியை படார் என்று போட்டாள். என்னவென்றே தெரியவில்லை. அவளிடம் யாரும் பேசவில்லை. பயம். 2 மாசத்திற்கு முன்பு வரை அவனுடைய அம்மாவும் காரவேலைக்குப் போய்க் கொண்டிருந்தவள்தான். அப்பன் இருந்தபோது சின்னதாக வாங்கி வந்த கெடாரி பலம்பட்டிருந்தது. சினையிலேயே விற்றுவிடலாம் என்றுதான் எண்ணம். என்ன பாவா? வெல சொல்லு.
மேக்கறதுக்கு காடுகர கூட இல்ல, வெச்சு பாலூத்த முடியுமா? உனக்கெதுக்கு இந்த ஏவாரம்? நிறைய பேர் கேட்டார்கள். அவளுக்கு விற்க மனசு வரவில்லை. புதிதாக பக்கத்தில் கட்டியிருந்த காலனிக்கு எல்லாரும் பால் கொண்டு போவதைப் பார்த்து ஆசை வந்தது. இந்த இழவெடுத்து காரவேலைக்கு போறதுக்கு எருமையப் பார்த்தா போதாதா? பால் ஊத்தலாம். 4 பணம் நிக்காமலா போயிரும். மகளின் தோட்டை அடகு வைத்து சோளத்தட்டு வாங்கி வந்து போர் போட்டார்கள். 2 மாசத்துல வாங்கிறலாம் கண்ணு. பாலுத்தர எருமக்கி தீனி நல்லா போடோணும். செலவு போக மாசத்திற்கு எப்படியும் 100 மிஞ்சுகிறது. தீனி காசுக்கு வாங்கறதில்லைன்னா பணம் மிஞ்சும். சரி, எல்லார் சம்பாத்தியத்திலையும் புடிச்சா இன்னும் 2 மாசத்துல தோட்ட வாங்கிடலாம். சமஞ்ச பொண்ணு மூளியா இருக்குது. என்னடா முருகேசா, இன்னக்கு நீங்களும் பொங்க வைக்கப் போறீங்களா? ஆமாண்டா. எங்கம்மா காவிக்கல்லு கூட வாங்கலாமென்னுது. எங்கூட்டுல கிளி பச்சை, செவப்பு, புழுவு 3 பெயிண்ட் வாங்கியாந்திருக்கரம். கொம்பு கவுரு, கழுத்து கவுரு கூட புதுசு. சாயந்திரம் போடுவோம். உங்கூட்ல மாடு இருக்குது. எங்கூட்ட எருமதாரு, எருமக்கி கூட பெயிண்ட் அடிக்கலாம். சரி, இன்னைக்கு சைக்கிள் கடலீவா? அந்த குஞ்சான் கஞ்சனாச்சே. எப்படி லீவுட்டான்? நோம்பிக்கு மாமியோட்டுக்கு போயிட்டான். அதான பார்த்தன். சரி, எருமை அப்படி அண்ணாங்கால் போட்டு ஊட்டுட்டு வா. ஏரியில குதிக்கலாம். அம்மாவின் கோபம் மறந்து, அக்காவின் அழுகை மறந்து உற்சாகமாக ஏரிக்குப் போனான். 36,326 காலனி. பாலூத்தும் எல்லா பெண்களும் சந்திக்கும் இடம். ஊர் நாயத்துல இருந்து ஊட்டு நாயம் வர எல்லாம் காலனியிலதான். சீரக்கா, பாலிருந்தா ஒரு அறப்படி ஊத்து. அந்த ஐயரட்டுக்கு உரம்பர வந்திருக்குதாம். சேத்தி கேக்கறாங்க. எங்கிட்ட இல்ல பாப்பம்மா. இந்த கிழடு தீனி திங்க திங்க பாலு குறைஞ்சிக்கிட்டே வருது. பெருமாள பாத்து கேளு. இருந்தாலும் இருக்கும் முக்காடு போட்ட உருவங்கள். தலையில் கூடை, சிலர் கையில் உயர்ப்பை. கழிநீர் ஊற்றும் வீடுகளுக்கு ஒட்டுக்கூடையில் சாணி. காலனி வந்தாலும் வந்தது. பொண்டுவள கையில புடிக்க முடியல. 2 வருஷத்துல எப்படி மாறிப்போச்சு. பாலு, மோரு, வெரவு, கழிநீரு. அப்படி இப்படின்னு பொண்டுவ காலனியே கதியா கிடக்கறாங்க. அந்த டேங் ஊட்டுக்காரி தினமும் இல்லாத நூனாயமெல்லாம் பேசறா. இவளுக்குத்தான் எங்கிருந்து வருமோ? தயிர் தேவையில.
கவுச்சி நாத்தம் அடிக்குது. அப்படி இப்படின்னு அன்னாடும் பேச்சு. பாக்கெட்டு பாலு 5 ரூபா போட்டு வாங்குனான்னா தெரியும். நாமதான் 3 ரூபாக்கி ஊத்தரமே, அப்புறம் என்ன எல்லாந்தான் பேசுவாளுவ. பூவாயி அவன் அம்மா. மேட்டுக்காட்டு வெள்ளாம கூறு கெட்டு போனாலும் போச்சு. எல்லாரும் காரவேல. அது இதுன்னு டவுனுக்கு ஓடறாங்க. 2 மாதங்களாகிவிட்டன. பால் கொண்டு வருகிறாள். கொத்து புடிச்சு களவெட்டுன கையில காரச்சட்டி செமக்கிறது. உசுரே போராப்பல இருக்குது. வீடு பிடிப்பது பெரிய காரியமாக இருந்தது. முதலில் கேட்பவர்களுக்கு ஊத்திக் கொண்டு இருந்தாள். நிரந்தரம் இல்லை. பிறகு விளாங்காட்டு நாச்சாதான் வீடு விட்டாள். நாங்க எருமைய விக்கறோம். என்னமோ இந்த பாழா போன குடிகாரன் எருது வாங்கி ஒத்த மாட்டு வண்டி உடறானாம். என்னோட ஊட்டுக்கெல்லாம் நீ ஊத்திக்க. 6 வீடுகள். எல்லாரும் பரவாயில்லை. ஒரு வீட்டில் மட்டும் பணம் பெயராது. கொஞ்சம் கஷ்டம். மத்தபடி நல்லவங்கதான். பருத்திக்கொட்டு மனுவு 50 ரூவாக்கி வந்துருச்சு. புண்ணாக்கு வெல தலையவே தின்னுரு மாட்டம் இருக்குது. இவளுவளுக்கு 3 ரூவாக்கி போட்டு வச்சாப்பல பாலு வேணுமாமா. அங்கங்கே கிசுகிசுப்பாய்க் குரல்கள். வீதிகள் வெறிச்சோடிக் கிடந்தன. அம்மோய், பாலுக்கு வாங்க என்று கதவைத் தட்டும் சத்தம். சிலர் உடனே எழுந்து வருவார்கள். சிலருக்காக 10 நிமிடம் கூட காத்திருக்க வேண்டும். சர்க்காருக்காரன் பணத்துல தின்னுபொட்டு எதுக்குத்தான் இப்படி தூங்குறாளுவளோ? கள்ளக்காட்டுல களை வெட்டப் போடோணம். அப்பத்தான் உடம்பு வளையும். இந்த லட்சணத்துல நோம்பி நொடின்னா பணங்காசுன்னு அந்த இழவெடுத்து நாய் மோட்டாரு சைக்கிள போட்டிக்கிட்டு வந்துடுறான். ஆமாம் போ. இவ்வளவுகிட்ட மாரடிச்சு வாங்கிட்டு போய் அவங்கிட்ட கொடுத்துட்டு நிக்கோணும். பிச்சை எடுக்குதாம் பெருமாளு. அத புடுங்கி திங்குதாம் அனுமாரு. ரங்கம்மா இப்படித்தான் பணங்கொடுக்க மாட்டினுட்டா. கோழி படத்துல வந்து புடிச்சு கேசு போட்டிட்டானே. அதுக்கு அலையறதுக்கு ஆருக்கு சமத்து இருக்குது. அவன் பால் புடிக்கிற இன்ஸ்பெக்டர், அவனுக்கு கப்பம் கட்ட வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வண்டியை எடுத்துக் கொண்டு வருவான். ஒரு எருமைக்கு இவ்வளவு என்று அளவு வைத்து கறந்து போவான். ஆமா, இந்த பொங்கலுக்கும் கீது வர்றானோ என்னமோ. தீபாவளிக்குத்தான் வந்தான். அதுக்குள்ளையா மறுபடியும்? ஆமாமா, மத்தியானம் வர்றானாமா. சாந்தியூட்டு அப்பங்கிட்டு ராத்திரி சொல்லி ஊட்டிருக்கிறான். இப்பத்தான் அவங்கம்மா சொன்னா. எல்லாரும் பணம் புரட்டிக்கிங்க.
என்னலே? தீவாளிக்குத்தான் வந்து சொளையா 100 ரூபாயா வாங்கிட்டு போனான். பொங்கலுக்கு அதுங்காட்டியும் வர்றானா அக்குறும்பா இருக்குது. அப்படி இப்படி புரட்டித் தோட்ட வாங்கலாமின்னு நினைச்சனே. அவள் ஈரக்குலை பற்றியது. நெஞ்சுக்குள் சுரீர் என்று வலி. புருஷன் செத்த போது வந்த வலி மீண்டும். கூடையை வைத்துவிட்டு அப்படியே சாய்ந்தாள். பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல் தலை கனத்தது. வாயக் கட்டி வவத்தக் கட்டி சம்பாரிச்சு இவனுக்கு வாக்கரிசி போடறதுக்கா? வயசுக்கு வந்த பிள்ளைய ஊட்ல வெச்சிக்கிட்டு நிக்கறனே. எங்க போய் முட்டிக்கிறது? ஒரு எருமதான் தேத்தி புழைச்சு வச்சிருக்கிறேன். எனக்கு காடு கரையெல்லாம் எதும் இல்ல, புருஷனும் போயிட்டான். குருட்டு கிழவி, வயசு வந்த புள்ள, சின்னப்பைய எல்லாரும் இத வெச்சுத்தான் சோறு திங்கோணும். தட்டே தோட்ட அடமானம் வெச்சுத்தான வாங்கிருக்கிறோம். அவங்கிட்ட அழுதா உடமாட்டானா? இல்லைன்னா குறைச்சிக்கிட்டு 50 மட்டும் வாங்கிக்க மாட்டானா? ஒரு நப்பாசை உள்ளுக்குள் எழ ஆசுவாசப்படுத்திக் கொண்டாள். மணி 2 போவுது. வரதா இருந்தா இந்நேரம் வந்திருப்பான். வரமாட்டான். மாரியாயி, அவன் வராம அப்படியே போற இடத்துல பொசுக்குன்னு போயற மாட்டானா? ஒரு காசு ரெண்டு காசாச்சேத்தி இவனிழவ எடுக்க வேண்டி இருக்குதே. பூவாயி ஆரியம் நெரித்துக் கொண்டிருந்தாள். முருகேசன் எருமையைக் கட்டிவிட்டு அதற்குத் தட்டு உருவிக் கொண்டிருந்தான். ஏரியில் குதித்து அவன் கண்கள் கோவைப்பழமாய் சிவந்திருந்தன. அப்போதுதான் அவன் வந்திருப்பதாகவும் பணம் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்றும் பியூன் ஒவ்வொரு வீடாகச் சொல்லிப் போனான். பால் புடிக்கற இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறானா? அதான் அம்மா காத்தால அந்த எவுரு எவுருச்சா. இருக்கிற பணத்தையெல்லாம் அவங்கிட்ட கொண்டோயிக் கொடுத்துரும். அப்புறம் பொங்கலுக்கு அரோகராதான். அம்மோய், நான் கடைக்குப் போறேன். காசு குடு போடா அந்தண்ட. ஊடு வெந்து ஒவ்வொருத்தரிய பட்டு கிடக்காங்களாம். ஓலவாயன் வந்து பொண்ணு கேக்கறானாம். அம்மா அவனை புறக்கணித்து சாந்தி வீட்டுக்குப் போனாள். அவனுக்கு ஸ்ரீ என்று இருந்தது. நோம்பி நாளு கூட இப்படியா? 50 எடுத்து கையில வச்சுக்குவம். 50 மடிப்பையிலேயே வச்சிருப்பம். கராரா கேட்டானா கொடுப்பம். அவனூட்டுல எருக்கல முளைக்க எம்பிள்ள பொட்டு நவையில்லாம மூளியா கிடக்குது. எல்லாரும் நெல்லங் சோரா திங்கற காலத்துல எம்பிள்ளைகளுக்கு ஆரியமும் கம்பும் ஆக்கிப் போடறேன். ஏதோ இந்த எருமைய வெச்சாச்சும் 4 பணம் சேர்த்தா அவளுக்கு ஒண்ணு பண்ணலாம். இந்த காலத்துல மொடவங்கூட 4 பவுன் இல்லாம கட்ட மாட்டேங்கறானே. இவங்கப்பன் இருந்திருந்தாலாச்சும் பொன்ன வைக்கற இடத்துல பூவ வெச்சாச்சும் பாக்கலாம். அந்தச் சண்டாளன் எந்தலையில பாரத்தை போட்டுட்டு போயிட்டான். அவன் இனி எதைப் பாக்கறான்?
போய்ச் சேர்ந்தா புண்ணியம். எந்தலையில இந்த கருமாந்தரத்தையெல்லாம் பாக்க வேணும்னு இருக்குதே. என்னைக்கு வெடியுமோ எம்பொழப்பு. வாம்மா. புது ஏவாரக்காரி. எப்படி இருக்குது? என்னமோ இருக்குதுங்க, தலையீத்து கிடாரி. காடா தோட்டமா எனக்கு? பச்சைகேது இருந்து போட்டா பாலு வருமுங்க, நான் இந்த வரத்தட்ட போடறேன். என்ன வருதுங்க? ஆமாமான் அப்படித்தான் சொல்வ. எனக்குத் தெரியாதா? நெசந்தானுங்க. பிள்ளத்தோட்ட வெச்சுத்தானுங்க சோளத்தட்ட வாங்குனங்க, இன்னும் அந்த கடனுக்குக் கூட ஆவுலிங்க. சரி சரி. குடுத்துட்டு போ பாப்பம்மா, சீரக்கா, வல்லம்மா என்று அக்கம் பக்கம் பாலூற்றும் எல்லாரும் வந்திருந்தனர். எச்சக்கல நாயி. எடுபட்ட நாயி. வவுத்துல அடிக்கறான். இவன் பொண்டாட்டி வவுத்து பிள்ளையோட சாவோணும். பாப்பம்மா முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். யார் முகத்திலும் ஈயாடவில்லை. சவக்களை. ஒவ்வொருவருள்ளும் ஒவ்வொரு ஒப்பாரி. பணம் கொடுக்க கொடுக்க பியூன் வாங்கிக் கொண்டு நோட்டில் வரவு வைத்தான். பூவரச நிழலில் நாற்காலி போட்டு இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருந்தான். அவன் மீசையை அடிக்கடி தடவிக்கொண்டான். கொட்டப்புழுவாய் அது நெளிந்தது. சாந்தியின் அம்மா மோர் கொடுத்தாள். அதைக் கவ்விக் குடித்துவிட்டு வயிற்றைத் தடவி ஏப்பம் விட்டான். புளிச்ச நாத்தம் அடித்தது. என்னங்க? பூவாயி 50 தான் கொடுக்குது. என்ன 50? கிழட்டெரும வச்சிருக்கறவங்க எல்லாம் 100 கொடுக்கறாங்க. இளங்கன்னு எருமதான 50 எதுக்கு? இல்லைங்க, கண்ணு போட்ட 10 நாளையும் தீபாவளிக்கு வந்தீங்க, அப்ப கடனை உடனே வாங்கி 100 கொடுத்தன். அதுக்குள்ள இப்ப வந்துட்டீங்க, எங்க போகட்டும்? என்னம்மா வாய் நீளுது? தண்ணியில பால கலந்து ஊத்தறீங்க, அதுல வேற நாயமா? கொடுக்கறதா இருந்தா கொடு, இல்லைனா வாங்கற வழியில வாங்கிக்கிறேன். அவன் சிவந்தான். புற்றுப் பாம்பின் இரைச்சலுடன் மூச்சு தணலாய் வந்தது. கோழி கூப்பிடும் நேரத்தில் ரோட்டில் வந்து நிற்பான். பாலக்குடுமாறு டிகிரி வச்சு பாப்பான். தண்ணி கேஸ் எழுதிக்குவான். அந்த எழவு வேறையா? அவளுக்கு பேச்சு வரவில்லை. மடிப்பையில் இருந்து இன்னும் ஒரு 50 எடுத்துக் கொடுத்தாள். பியூன் வரவு வைத்தான். முந்தானையால் வாயைப் பொத்திக் கொண்டு நடந்தாள் பூவாயி. காலில் கல் இடித்தது. நகம் பெயர்ந்து இரத்தம் வந்தது. கண் இருள நடந்தாள். ஒட்டத்திண்ணையில் உடல் சாய்த்து உட்கார்ந்தாள். அம்மோய்! கடைக்குப் போவுட்டுமா? இப்ப வாங்கியாத்தான் எருமக் கொம்புக்குக் காவிக் கல்லு தடவி பொங்க வெக்கச் சரியா இருக்கும். நீ வேற சாயந்திரம் பாலும் கொண்டோவ. சதீசூட்டு எருமக்கி கொம்புக்கவுரெல்லாம் புதுசாமா.
நாமளும் ஒன்னு புதுசு வாங்கி போடலாமா? ஏம்மா பேச மாட்டேங்கரே. நோம்பி நாளு, கட சாத்தினாலும் சாத்திருவான். போடா. போ, ஏவாரிகிட்ட சொல்லிப்புட்டு வா. இந்த வாரம் சனிச்சந்தைக்கு எருமையக் கொண்டோலாமின்னு. கொம்புக் கவுரு போடறானாம். கொம்புக் கவுரு. தூக்குக் கவுரு வாங்கியா? அவள் ஓங்கிக் குரலெடுத்துக் கதறினாள். அவன் உடைந்தான். மனோசை, மார்ச் 1990. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.